Yeah. Well, இது ஒரு அருமையான விழா. இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு நான் வந்தமைக்கு பெருமைப்படுகிறேன். இது நிஜம், நிஜமான உண்மை. இதை விட பெருமைப்படக்கூடிய விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும்? நான் பெருமைப்படுகிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு ஒரு கலைஞனாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய குரலை எல்லாருமே குண்டடி பட்டதுக்கு அப்புறம், குண்டடி படுறதுக்கு முன்னாடி யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. முதல் முதல்ல தொலைக்காட்சியில் பண்ணது நான் தான். குண்டடி பட்டதுக்கு அப்புறம் எத்தனையோ கலைஞர்கள் பேசியிருப்பாங்க. என்ன அற்புதமான நிகழ்ச்சி, பிரேம்நாத் துறை முப்பத்தஞ்சாவது வருஷமா, ஆஹா இப்படி. ஆனால் குண்டடி படுறதுக்கு முன்னாடி அவருடைய அழகான குரல் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றேன். பானுமதி அம்மா வந்து தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வருவியா வரமாட்டியா வரலைன்னா உன் பேச்சுக்கா, இந்த பாடல் வரிகளை வசனமா பானுமதி அம்மாட்ட பேசியிருந்தா எப்படி இருக்கும் குண்டடி வர்றதுக்கு முன்னாடி? வருவீர்களா இல்லை யாருமே வரமாட்டீர்களா? அப்படி வரவில்லை என்றால் பானு உன் ஒருத்திக்கு மட்டும் கா தருவீர்களா இல்லை எதையுமே தரமாட்டீர்களா? அப்படி தரவில்லை என்றால் உங்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் கா. வந்துவிட்டால் அனைவருக்கும் பழம், இல்லை என்றால் அனைவருக்கும் கா. பழத்தை வாங்கி செல்வதும் காயாக திரும்பி போவதும் உங்கள் கையில் உள்ளது. நாளை காலை அரசவையில் சந்திப்போம். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் கிடையாது, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டு. இது வந்து குண்டடி வர்றதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் அவர்கள் வந்து அது வந்து உண்மையிலே இன்னைக்கு வரையும் நான் எந்த மேடைக்கு போனாலும் கேப்டன் அவர்கள் வந்து அவருடைய வாய்ஸை பேசாம கீழே இறங்குன்னு சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க பசங்களும் சரி, அண்ணியாரும் சரி, கேப்டன் அவர்களும் சரி, குடும்பத்தில் நாங்கள் எங்களை ஒருத்த நான் வந்து எடுத்துக்கிட்டதில் மிகப்பெரிய நன்றி எப்பவுமே நாங்கள் சொல்வோம். ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா ஒண்ணு பெத்துச்சு உங்க அம்மாடா மடையா. என்னை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு செருப்பா இருப்பேன், எதிரிக்கு நெருப்பா இருப்பேன். புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லடா. ஹே, கிரிக்கெட் கேப்டனுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான்டா. மேட்ச்ல இருந்தா கிரிக்கெட் கேப்டன், மக்கள் மூச்சுல இருந்தா புரட்சி கலைஞர் கேப்டன்டா. ஃபைனலா ஒரு வாய்ஸ் பேசுறேன். இந்த வாய்ஸ் யாருன்றதை கண்டுபிடிங்க. ஒரே ஒரு வாய்ஸ் தான், தெரிஞ்சாலும் பேசாம இருக்கணும் சொல்லிட்டேன். கரெக்டா ஒரே ஒரு வாய்ஸ் யாருன்றதை கண்டுபிடிங்க.
அதாவது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை இவ்வளவு அழகா நடத்துறாங்க அப்படின்னா பிரேம்நாத் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப பிரமாதம். முப்பத்தஞ்சு வருஷங்களை கடந்து இவ்வளவு அழகா பண்ணியிருக்காருன்னா அந்த ஆண்டவன் அவருக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாருன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. Thank you, thank you.